என்னன்பு தமிழ் சொந்தங்களை சிட்டு சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சிவான்னு சொல்லிட்டு வேலூர்ல ஒரு நண்பர் வந்து நமக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதம் வந்து மெயில்ல அனுப்பியிருக்கிறாரு. ஆஹ் அந்த டீட்டெயில்ஸ் நான் ஃபுல்லா வந்து இந்த வீடியோல நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, மைவி த்ரீல சில ப்ராடக்டை வந்து விற்க போறதாகவும், இதுல வந்து எந்தெந்த மதத்துக்காரங்கள்லாம் இதுல வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ எனக்கு பார்க்கும்போது அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு, ஆச்சரியமாவும் இருந்துச்சு, ஒரு சர்ப்ரைஸாகவும் இருந்துச்சு, மிக்க மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணாம செலிப்ரேட் பண்ணாம வேற யார்கிட்ட பண்ண போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. டெய்லி டெய்லி ஃபன் அப்படின்னு சொன்னாக்கா அது மைவி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சிவா வேலூர்ல இருந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த முழு முருகன் இருப்பது உண்மைன்னா பழனி மலையில எங்க தலைவன் தான தலைவன் சக்தி ஆனந்தன் வருவாரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறாரு. சரி, ஓகே, நானும் அதை ஆமோதிச்சுக்கிறேன். கடவுளே அது ஒரு கண்டிப்பா வரணும். ஓகே, சிவா வந்து என்ன பிசினஸ் பண்றாருன்னா மைவி த்ரீல வந்து அவர் எல்லா டாஸ்கையும் முடிச்சிட்டாரு. பேசிக்கு கோல்டு, பிளாட்டினம், டைமண்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. முடிச்சிட்டு இன்னைக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற சம்பளம்னாக்கா இன்சென்டிவ் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ மார்ச் மாசத்துல இருந்து எனக்கு வரலன்னு சொல்லி வருத்தம் தெரிவிச்சுட்டாரு. அது வருத்தம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு யாருன்னாக்கா அசோக் ஸ்ரீநிதிங்கிறதுன்னு தெரியும். அவருக்கு வந்து கண்ட கண்டிப்பா கடவுளாலையும் மட்டும் இல்ல அரசாங்கத்திலையும் தண்டிக்கப்படக்கூடியவர். அதாவது இன்னும் சொல்ல போனாக்கா மைவித்திரி ஆடு பார்க்கக்கூடிய அத்தனை பேருடைய மனசுலயும் அந்த வெறுப்பையும் அந்த கடவுள்கிட்ட வேண்டுறதும் அது ஒரு நடக்கதான் போகுது. ஏங்க பத்து பேருக்கு உதவி செய்யற ஒருத்தவங்களை போய் நம்ம நிறுத்துறது எவ்வளவு தப்பு சொல்லுங்க. நல்ல விஷயத்துக்காக எப்பவுமே ஆதரவு தெரிவிக்க எல்லா பேசாம ஒதுங்கி போயிடணும், அதுதான் நமக்கு நல்லது. அதுக்குதான் நான் வந்து ஸ்ரீநிதி அசோக்கை வந்து நம்ம கேட்டுக்கிறோம். அதனால சிவா வேலூர்ல என்ன பிசினஸ் பண்றாருனாக்கா எல்லா டார்கெட்டையும் முடிச்சுட்டு அந்த ஹோம் ப்ராடக்டை வந்து வாங்கி விற்கிறார். பூண்டு, ஊறுகாய், சோப்பு, பேஸ்ட், கம் அதாவது பேஸ்ட் மட்டும் இல்ல கம்பளி, பொடி, medicine, skin care, health care அனைத்து வியாதிக்கும் எல்லாத்தையும் வாங்கி வேலூர்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. ஐயா, நான் ஒரு நாளைக்கு நான் வேலூர் வந்தேன்னா உங்களை கண்டிப்பா நான் வந்து பாக்குறேன். என்ன வந்து டிடி சேனல் வந்து தஞ்சாவூருக்கு வரேன்னு இருக்காரு, பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. சார், நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில மெயில் ஐடியில நீங்க ஆன்சர் பண்ணி உங்களுக்கு நான் பதில் அனுப்புறேன். Okay, thank you mister Siva. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலூர்ல வந்து ஒரு வேலூர் ஜோன் அப்படிங்கக்கூடிய ஒரு நடந்திருக்கு, ஒரு சின்ன மீட்டிங் நடந்திருக்கு. அதுல கலந்துகிட்ட சிவா அவர்கள் வந்து அந்த மீட்டிங்ல இந்துக்கள் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், அனைத்து மதத்தினருமே கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன், வெகுண்டு போயிட்டேன் அப்படின்னாரு. எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. எல்லா மதத்தினரும் எல்லா மக்களும் சமுதாயமா மதசார்பற்ற அந்த நாட்டுல எல்லா மக்களுமே வந்து மைவித்திரியில ஆடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஸ்டமருங்கிறதுல வியப்பு ஒண்ணும் இல்ல, ஆச்சரியம் ஒண்ணும் இல்ல. சோ இது ஒரு வந்து ஜாலி ஃபன் அப்படிங்கிறத விட ஒரு இன்கம், ஒரு side income, part time of income. இது முழு நேரமா நம்ம செயல்படுத்த போறதுல குடும்பத்தையும் பார்த்துக்கிறோம், பிசினஸையும் பார்த்துக்கிறோம், அன்றாட தொழிலையும் பார்த்துக்கிறோம், குழந்தை குட்டிகளை பார்த்துக்கிறோம். சோ இது ஒரு part of the my V three ad அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதை நான் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அறுபது பேர் கொண்ட ஒரு மீட்டிங் தான் வந்து இதுல வேலூர்ல நடந்தது. அதுல சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு. அதுல முகவர்கள் நம்பிக்கை ஊட்டும் பேச்சுக்களை அவங்க பேசியிருக்காங்க. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாடிக்கையாளர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த my மைவித்திரியோட மெயின் எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து கேஒய்சிக்காக நோ your customer அந்த இதுக்காக வெயிட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா பதினாறு பதினேழு ஆகஸ்ட் மாசம் வந்துட போறாங்க. அவங்க வந்தாங்கன்னு சொன்னாக்கா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுல மெயின் அக்கௌண்ட் அவர்கிட்ட இருக்குது. பல கோடி ரூபாய் வந்து அந்த பேங்க்ல இருக்கிறதுனால அதை வந்து இப்ப போலீஸ் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் சொல்லியிருக்கிறாரு சிவா. சோ அந்த கம்ப்ளைண்ட் ஒண்ணும் இல்ல, இன்கம் டாக்ஸ் கரெக்டா கட்டிருக்கிறார், டிஎன்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, வேட்டு வரி எல்லாம் கரெக்டா கட்டுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சாவே அவர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுவாங்க. ஓபன் பண்ணிட்டா பதினாறு பதினேழுக்குள்ள அவர் ரிலீஸ் ஆகி ஒரு one or two days maybe இருபதாம் தேதிக்குள்ள இருக்கலாம் ஆகஸ்ட் மாசம். அவர் வந்து எல்லாருக்கும் கிட்டத்தட்ட அந்த அறுபது லட்சம் பேர் அறுபத்தி நாலு லட்சம் பேர் மெம்பர்ஸ் இருக்காங்கனாக்கா அதுல வந்து அந்த டாஸ்கை முடிச்சு பணம் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அதுலயும் வந்து ஆஹ் முப்பதாயிரம் ரூபாய் வாங்கக்கூடியவங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் பேர் தான் இருக்காங்க. பாக்கி எல்லாம் வந்து பத்தாயிரம், எட்டாயிரம், பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்களும் இருக்காங்க, ஐநூறு ரூபாய் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணல. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய சேர்க்கை, அதாவது பார்வையாளர்களை அவங்க வந்து வியூவர்ஸ் வந்து நிறைய சேர்க்கணும், இன்னும் டாஸ்க் வந்து அதுக்கு அது அடுத்து அடுத்த ரேஞ்சுக்கு அவங்க போகணும், ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சோ எப்படி அதான் சரி சிவா சொன்னது போல இந்த மக்களே, தமிழக மக்களே, இன்னும் சொல்ல போனாக்கா my V three ad பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாருக்கும் இந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை செலிப்ரேட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்னோட கமெண்ட்ஸ்ல நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னா கமெ அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஒரு நாள் my we த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தனை நான் சந்திக்க தான் போறேன். அந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட நான் செலிப்ரேட் பண்ண தான் போறேன். சோ அப்படி இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்கள் இதுல இருக்கிறாங்க. சோ என்னை திட்டாதீங்க, தயவு செய்து வையாதீங்க. சோ நான் நல்லதுதான் செய்யறேன், நல்லதா செய்தி வாங்கி உங்கள்கிட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன். தீமை சம்பந்தப்பட்டது வந்தாலும் உங்களை கண்டிப்பா நான் வந்து கண்டிப்பேன், அந்த நிறுவனத்தை வந்து தண்டிப்பேன் அப்படிங்கறத மட்டும் உறுதியா சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா my V three ads மட்டும் தான் ஒண்ணு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.